வாங்க, நாம இன்னைக்கு ஒரு கதையோட ஆழத்துக்குள்ள போக போறோம். இது வெறும் வார்த்தைகள் கோக்கப்பட்ட ஒரு கதையில நம்ம மனச கீறி நினைவுகளால ரத்தம் சிந்த வைக்கிற ஒரு பயணம். வாங்க, இந்த பயணத்தை நாம ஒன்னா தொடங்குவோம்.
நம்ம கதையோட ஹீரோ முகிலன். அவனோட அறிமுகமே இந்த வரியிலிருந்து தான் தொடங்குது. யோசிச்சு பாருங்க, மயக்கிற மதுர மல்லியோட வாசனை கூட ஒருத்தனுக்கு உரைக்கலைன்னா அவனோட மனசுக்குள்ள என்ன ஓடிட்டு இருக்கும்? அவனுக்குள்ள ஏதோ ஒண்ணு செத்து போயிருக்குன்னு தெளிவா புரியுது.
முகிலனோட பயணம் மதுரையில இருந்து ஆரம்பிக்குது. இது அவனுக்கு ஒன்னும் புதுசில்ல, எப்பவும் போற ஒரு அலுப்பான பயணம்தான். அந்த அக்னி வெயில்ல தார்ச்சால உருகி வழியுது. காத்து கூட அனலா அடிச்சு உடம்பெல்லாம் வேர்த்து ஊத்துது. இது பத்தாதுன்னு காத்துல பறந்து வர்ற தானியங்களோட தூசி கண்ணையும் மூக்கையும் எரிக்குது. ஒரு நரக வேதனை.
இந்த பயணம் அவனோட உடம்ப மட்டும் சோர்வாக்கல, உள்ளுக்குள்ள இருக்கிற உயிரையே உறிஞ்சிற மாதிரி ஒரு சோர்வு. ஒவ்வொரு தடவையும் இந்த பஸ்ல ஏறும்போதும் அப்பாடா எப்படா வீட்டுக்கு போய் சேருவோங்கிற ஒரே ஒரு ஏக்கம் மட்டும்தான் அவனுக்குள்ள மிஞ்சிருக்கு.
ஒரு வழியா பஸ் தூத்துக்குடி ஸ்டேஷனுக்கு வந்துடுச்சு. இன்னும் ஒரு அரை மணி நேரம்தான் வீட்டுக்கு போயிடலான்னு அவன் மனசுக்குள்ள ஒரு சின்ன நிம்மதி. சரியா அந்த நேரத்துல தான் பின்னாடி இருந்து ஒரு கை அவன் தோளை தொடுது. அது அவனுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் தான். ஆனா அவர் கூட சேர்ந்து அவன் கண்கள் பார்த்த ஒரு காட்சி அவனோட மொத்த உலகத்தையும் தலைகீழா மாத்தப் போகுது.
ஒரு செகண்ட் அவனுக்கு இதயமே நின்னுடுச்சு. அவளா இருக்காதே, ஒருவேளை அவதானோ? ஒரு பயத்தோட மெதுவா தலைய திருப்புறான். அவளும் இவனை பாக்குறத உணர்ந்ததும் சட்டுன்னு முகத்தை திருப்பிக்கிறா. மனசுக்குள்ள பதட்டம் உச்சத்துக்கு போகுது.
ஆமா, அது அவதான், வாகினி. அந்த ஒரு பேரை கேட்டதும் அவனோட இதயம் படபடன்னு அடிக்க ஆரம்பிக்குது. மூச்சு வாங்குது, கண்ணெல்லாம் இருட்டிட்டு வருது. அவனை சுத்தி இருக்கிற சத்தம், மனுஷங்க எல்லாமே மெதுவா மறைய அவனோட மனசு மட்டும் பல வருஷம் பின்னோக்கி பயணிக்க ஆரம்பிக்குது. அவளை பார்த்த அந்த ஒரு கணம் போதும், அவனோட மனசு அப்படியே பல வருஷம் பின்னாடி அந்த ஸ்கூல் நாட்களுக்கு போயிடுச்சு. வாங்க, நாமளும் அவங்க கூட சேர்ந்து அந்த பள்ளிக்கு பயணிக்கலாம், எல்லாத்துக்கும் காரணமான அந்த இடத்துக்கு.
இப்போ நாம ஸ்கூல்ல இருக்கோம். ஒரு மதிய நேரம், லஞ்ச் பிரேக். முகிலன் மட்டும் கிளாஸ்ல தனியா உட்காந்து ஏதோ வரைஞ்சிட்டு இருக்கான், ரொம்ப அமைதியா. ஆனா அந்த அமைதி ரொம்ப நேரம் நீடிக்கல.
அவனோட ஃப்ரெண்ட்ஸ் அமுதாவும் கிருபாவும் அவனை வம்பிழுக்கலான்னு ஒரு ஐடியா பண்றாங்க. நேரா பிளாக் போர்டுக்கு போய் முகிலன் பிளஸ் வாகினின்னு எழுதி பக்கத்துல ஒரு ஹார்ட்டையும் வரைஞ்சு விட்டுட்டாங்க. சும்மா ஒரு விளையாட்டுக்கு தான். ஆனா ரொம்ப கூச்ச சுபாவம் உள்ள முகிலனுக்கு அது ஒரு பெரிய அவமானமா தெரிஞ்சுது. விருட்டுன்னு எந்திரிச்சு போய் அதை அழிக்கிறான்.
இந்த வரி அவனோட மனசுல ஏற்பட்ட அந்த பெரிய மாற்றத்தை ரொம்ப அழகா சொல்லுது. அது வரைக்கும் ஒரு சின்ன ஏரி மாதிரி அமைதியா இருந்த அவனோட மனசு இப்போ கரை புரண்டு ஓடுற வெள்ளத்துல தத்தளிக்கிற படகு மாதிரி ஆகிடுச்சு. அந்த பிளாக் போர்டுல எழுதின சின்ன விஷயம் அவனுக்குள்ள ஒரு பெரிய புயலையே கிளப்பி விட்டுடுச்சு.
சரியா அவன் மனசுக்குள்ளே இவ்ளோ பெரிய போராட்டம் நடந்துட்டு இருக்கும்போது அவ உள்ள வரா. வாகினி. அது வரைக்கும் ஒரு சாதாரண கிளாஸ்மேட்டா தெரிஞ்சவ அந்த நொடி அவனுக்கு ஒரு தேவதை மாதிரி தெரியறா. அவன் மனசுக்குள்ள ஒரு கவிதை ஓடுது. வண்ணத்து பூச்சிகள் பறந்துதானே வரும், இங்க நடந்து வருகின்றதே. அந்த ஒரு கணத்துல அவனோட காதல் தொடங்குது.
அவங்க ரெண்டு பேரும் நேரடியா பேசிக்கவே இல்ல. ஆனா பேசாமலே எல்லாம் பேசிட்டாங்க. பார்வைகள் மூலமா, சின்ன புன்னகைகள் மூலமா அவங்க காதல் வளர்ந்துட்டே இருந்துச்சு. இப்படியே மாசங்கள் மௌனமா நகருது. ஆனா விதி அவங்களுக்காக வேற ஒரு திட்டத்தை வச்சிருந்தது. இப்போ கதையோட போக்கு மொத்தமா மாறுது. ஒரு வெள்ளிக்கிழமை ஸ்கூலே ஒரே பரபரப்பா இருக்கு. காரணம், ஸ்கூல்ல இருக்கிற ஒரு பாழடைஞ்ச கிளாஸ் ரூம் பிளாக் போர்டுல யாரோ ரொம்ப தரக்குறைவா எழுதி வச்சிருக்காங்க. அந்த பழிய நேரா கொண்டு வந்து முகிலன் மேல போடுறாங்க. உண்மையில அதை எழுதுனது முகிலன் இல்ல. ஆனா தண்டனை அவனுக்குத்தான். ஏன்னா இங்க பிரச்சனை அவன் செஞ்சதா சொல்லப்பட்ட குற்றம் இல்ல, அவன் யாரா இருந்தானுங்கிறது தான். அந்த அநீதிக்கு அதுதான் ஆணிவேர். இந்த குற்றச்சாட்டுக்கு பின்னாடி ஒரு சாதி பிரச்சனை ஒளிஞ்சிருக்கு. 2 நாளைக்கு முன்னாடி மன்னன் சாதினை சேர்ந்த ஒரு பையன் ஏனாதி ஜாதியைச் சேர்ந்த ஒரு பொண்ண கிண்டல் பண்ணியிருக்கான். அது ஒரு பெரிய சண்டையில முடிஞ்சிருக்கு. அந்த சண்டைக்கான பழிவாங்கல் தான் இது. முகிலனை ஒரு கருவியை பயன்படுத்திக்கிட்டாங்க. ஸ்கூல் முடிஞ்சதும் நடு ரோட்ல வச்சு எல்லாரும் முன்னாடி அவன் அடிக்கிறாங்க. அந்த உடம்பு வலியை விட, அத்தனை பேர் முன்னாடி நிக்கிற அவமானத்தை விட அவனை எது ரொம்ப பாதிச்சது தெரியுமா? அவனுக்காக அழுதுட்டு இருந்த அந்த ஒரு ஜோடி கண்கள் தான், வாகினியோட கண்கள். அந்த கண்ணீர் தான் அவனோட ஆன்மாவுல ஆறாத காயத்தை ஏற்படுத்துச்சு.
அன்னைக்கு நடந்த சம்பவத்துக்கு அப்புறம் அவன் அந்த பள்ளிக்கூடத்து பக்கமே போகல, ஊரை விட்டே போயிட்டான். ஒரு வாத்தியாரோட உதவியால தனியா பரீட்சை எழுதி பாஸ் பண்ணான். ஃப்ரெண்ட்ஸ், சொந்தக்காரங்க, ஏன் வாகினிய கூட அவன் பாக்குறத தவிர்த்தான். தன்னோட கடந்த காலத்தை மொத்தமா துண்டிச்சுக்கிட்டான்.
சரி, இப்ப வாங்க மறுபடியும் அந்த பஸ்ஸுக்குள்ள போலாம். பல வருஷத்துக்கு அப்புறம் அதே வாகினி அவன் கண்ணு முன்னாடி. பஸ் சீட்ல உட்கார்ந்திருக்கிற முகிலனோட மனசுக்குள்ள அந்த பழைய கசப்பான நினைவுகள் எல்லாம் ஒரு புயல் மாதிரி சுழன்று அடிக்குது.
வாகினி அவனுக்கு பின்னாடி உட்கார்ந்திருந்த அந்த தெரிஞ்சவர்கிட்ட பேசிட்டு இருக்கா. அவளோட குரல் வெளியில அடிக்கிற கொதிக்கும் வெயில விட அதிகமா அவனோட மனச சுட்டு எரிக்குது. அவனால தாங்கிக்கவே முடியல. ஒரு விதமான பீதி அவன் ஆட்டி படைக்குது.
அவனோட பயத்துக்கு காரணம் இதுதான். ஒருவேளை திரும்பவும் அவளோட அந்த கண்ணீர் விட்ட முகத்தை பார்த்துட்டா இத்தனை வருஷமா அவன் கஷ்டப்பட்டு மறைச்சு வச்சிருந்த காயங்களெல்லாம் மறுபடியும் பிச்சுக்கிட்டு ரத்தம் கொட்டுங்கிற பயம். சில காயங்களை நம்ம மறக்கிறத தான் நல்லது, இல்லையா? கடைசியா கண்டக்டரோட விசில் சத்தம் கேக்குது. பஸ் கிளம்புது. வாகினி அவளோட தோழிகிட்ட பேச திரும்ப முகிலன் ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுறான். அந்த பதட்டத்துல அவன் கடிச்சு துப்புன நகத்திலிருந்து ரத்தம் கசியுது. கதையோட கடைசி வரி அந்த வலியோட ஆழத்தை நமக்கு உணர்த்துது. ரத்தம் அவனோட விரல்ல இருந்து மட்டும் வரல, அவனோட இதயத்திலிருந்தும் தான். இந்த கதை ஒன்னே ஒன்னு ரொம்ப அழுத்தமா சொல்லுது. சில காயங்களுக்கு காலமே மருந்து இல்ல, அது நம்மளோடைய பயணம் பண்ணிட்டே இருக்கும். நாம எதிர்பார்க்காத ஒரு நேரத்துல, ஒரு பேருந்து பயணத்துல மறுபடியும் நம்மள சந்திக்கிற வரைக்கும். இந்த அற்புதமான கதையை எழுதியவர் vicky Rajendran.